கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, ஒவ்வொரு இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் ஓர் அன்பான வேண்டுகோள். முஸ்லிம் தனியார் சட்டம் அகில இந்திய அளவிலே பல்வேறு மாநிலங்களில், பெருநகரங்களில் சமீபத்தில் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் சீர்திருத்த மசோதாவை எதிர்த்து பல்வேறு போராட்டங்களை அறிவித்து அதை தொடராக நடத்தி வருகின்றது. உதாரணமாக கண்டன பேரணிகள், பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், நீதிமன்றங்களிலே வழக்கு என்று தன்னுடைய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறது. அதன் நீட்சியாக இன்று இரவு சரியாக ஒன்பது மணி முதல் ஒன்பது பதினைந்து வரை, அதாவது தொடர் பதினைந்து நிமிடங்கள் இந்திய அளவில் அனைத்து பகுதிகளிலும் கடைகள், மால்கள், தொழிற்சாலைகள், மஹல்லாக்கள் என்று ஒவ்வொரு பகுதிகளிலும் பதினைந்து நிமிடத்திற்கு விளக்குகளை அணைக்கும் போராட்டத்தை அது முன்னெடுத்துள்ளது. அதற்காக உங்களுக்கு மத்தியில் அன்பு வேண்டுகோள் விடுக்கின்றது. இந்த வேண்டுகோளின் வாயிலாக நம்முடைய ஒட்டுமொத்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் காக்கப்படுகின்ற வகையிலே உங்களுடைய எதிர்ப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக போராட்டத்தின் ஒரு நீட்சியாகவே இந்த விளக்கு அணைப்பு போராட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் உங்களது எதிர்ப்பை பதிவு செய்கின்ற வகையில் சரியாக பதினைந்து நிமிடங்கள் விளக்குகள் அனைத்தையும் அணைத்து உங்களது எதிர்ப்பை, கண்டன குரலை பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.